நடந்து முடிந்த இந்த முருகன் மாநாட்டை பற்றி நமக்கு நிறைய பொழுதுபோக்கான விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன, நடந்தன, இன்னும் நடந்து கொண்டிருக்கின்றன. அதில் அவர்கள் செய்த, அதாவது பிஜேபிக்காரங்களும் இந்து முன்னணிக்காரங்களும் செஞ்ச கூத்துகள் என்ன, மக்கள் எப்படி ஏமாற்றப்பட்டார்கள், எப்படி அழைத்து வரப்பட்டார்கள். பிஜேபிக்காரங்களும் சரி, இந்து முன்னணிக்காரங்களும் சரி, மதுரையில் உள்ள பெரிய பெரிய பணக்காரங்கள்ட்டையும் கட்சியில் உள்ள பெருந்தலைகள்கிட்டையும் எப்படியெல்லாம் பணத்தை பிடுங்கினாங்க, மிரட்டி வாங்கினார்கள் அப்படின்னு சொல்லியெல்லாம் நம்ம நிறையா பார்த்தோம். அதை பற்றியான ஏகப்பட்ட செய்திகள் வந்த வண்ணமாக இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த நேரத்தில் நாமும் திருப்பி அதை பற்றி பேசாமல் இந்த முருகன் மாநாட்டினால் யாருக்கு லாபம், யாருக்கு நஷ்டம், இதனால் பயனடைய போவது யார், அரசியலை விட்டே ஓரங்கட்டப்பட போவது யார், இதை பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். Kuralatravan குரலுக்காக உங்கள் அபுவின் அன்பு வணக்கம். தொடர்ந்து எங்களது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு ஆதரவு தாருங்கள் என்று கூறிக்கொண்டு இப்பொழுது இந்த வீடியோவுக்கு செல்வோம். ஏற்கனவே இந்த மாநாடு அறிவித்ததிலிருந்தே பிரச்சனை தான். ஏன்னா இது சங்கிகளால் நடத்தப்படும் மாநாடு. என்னன்னு தான் அவங்க வந்து இந்து முன்னணிக்காரங்க நடத்துகிற மாநாடு, முருகன் மாநாடு, பத்தி மாநாடு அப்படின்னு சொல்லிக்கிட்டாலும் இது முழுக்க முழுக்க அரசியல் மாநாடாக தான் நடத்தப்படும். இது அரசியல் மாநாடு தான். ஏனென்றால் இதனை முன்னெடுப்பவர்கள் அனைவரும் பிஜேபிக்காரங்கள் தான் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே நிறைய பேர் சொன்னாங்க. கடைசியில் நடந்து முடிந்ததும் அதுதான். அவங்க என்னென்னு தான் கண்ணை மூடிக்கிட்டு உலகம் இருண்டு போச்சுன்னு சொன்னாலும் அது அவங்களுக்கு தெரியும். நாம் ஏமாற்றுகிறோம் என்பது அவர்களுக்கும் தெரியும். ஆனால் மக்களுக்கும் சரி மற்றவர்களுக்கும் சரி அவர்களுக்கு முன்பாகவே இவர்களுக்கு தெரியும். யார் இதை நம்புறதுக்கு தயாரா இல்லை. அதே போல ஒரு கட்சி மாநாடு போலத்தான் நடந்திருக்கின்றது. முருகன் மாநாடுன்னு பேரை வச்சுக்கிட்டு அந்த முருகனை பத்தி ஏதோ ஒரு சில விஷயங்களாவது பேச முடியாதா? பேசியிருக்கலாம். முருகனுடைய பெருமைகள் எவ்வளவு தெரியுமா? முருகனுடைய ஆறு படை வீடுகள், அதுல முதல் வீடு தாங்க மதுரை திருப்பரங்குன்றம். அது வந்து ஆக்சுவலா வந்து பரங்குன்றமாக இருந்தது. அங்கு முருகன் வந்து அமர்ந்து தனது தந்தை சிவபெருமானை வந்து பரங்கிநாதர்ங்கிற பேர் வச்சு வணங்கினது அந்த ஆலயத்திலிருந்து தான். இந்திரனின் மகள் தெய்வானையை திருமணம் முடித்ததும் அந்த பரங்குன்ற மலையில தான். அதனால தான் அதற்கு பிறகு பரங்குன்றமாக இருந்த அந்த மலை கடவுள் அமர்ந்த பிறகு திருப்பரங்குன்றமாக மாறியது. இது ஒரு குகை கோயில். இதுதான் முருகனுடைய முதல் படை வீடு. இரண்டாவது படை வீடு அந்த சூரபத்திரனை வதம் செய்து அங்கே அமர்ந்த, அதாவது தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள திருச்செந்தூர் தான் அது இரண்டாவது படை வீடு. மூன்றாவது படை வீடு ஞானப்பழத்திற்காக சிவபெருமான் பார்வதியிடம் சண்டை போட்டுக்கொண்டு அவர் சன்னியாச கோலத்தில் போய் அமர்ந்த இடம்தான் பழனிமலை. இது மூன்றாவது படைவீடு. நான்காவது படைவீடு சுவாமிமலை. அங்கேதான் சிவபெருமானுக்கு பிரணவ மந்திரத்தை முருகன் கற்பித்தார் அப்படின்னு சொல்லப்படுது. அப்பனுக்கே பாடம் சொன்ன சுப்பையா என்ற பாடல் வந்தது. அதே போல தனது ஐந்தாம் படைவீடு திருத்தணி. அந்த திருத்தணியில தான் குறவர் குலத்திலே பிறந்த அங்கு வளர்ந்த வள்ளி நாயகியை தனது இரண்டாவது மனைவியாக திருமணம் செய்து கொள்கின்றார். அது வந்து காதல் திருமணம். காதல் திருமணம் செய்து அமர்ந்த இடம்தான் திருவள்ளூர் மாவட்டத்தில் உள்ள திருத்தணி. தனது ஆறாவது படைவீடு, அவர் எங்கே முதல்ல தெய்வானையை திருமணம் பண்ணினாரோ அதே மதுரை மாவட்டத்திற்கு அழகர் கோயிலுக்கு பக்கத்தில் உள்ள அந்த அழகிய மலையில் அமைந்துள்ளதுதான் பழமுதிர்ச்சோலை. இரண்டாவதாக வள்ளியை திருமணம் செய்த பிறகு அங்கு சென்று வள்ளி தெய்வானையுடன் காட்சியளிக்கின்றார். அது ஒரு அற்புதமான காட்சி. இவ்வாறு ஆறு படை வீடும் அவ்வளவு பெருமை வாய்ந்தது. இதை நம்ம வந்து ஷார்ட்டா சொல்லி முடிச்சிட்டோம். இது ஒவ்வொன்றுக்கும் மிகப்பெரிய நீண்ட வரலாறு உண்டு. இதை பத்தியெல்லாம் மக்கள்கிட்ட சொல்லி அவர்கள் பொழுதுபோக்கிற்காக இது போல அந்த ஆறு படை வீட்டினுடைய பெருமையை சொல்லியிருந்தீங்கன்னா கூட உங்களை ஒரு விதத்துல மன்னிக்கலாம். அதாவது ஆறு படையையும் நீங்க ஆறு படை வீட்டையும் ஒரே இடத்தில் பார்க்கலாம் வாங்க அப்படின்னு சொல்லித்தான் மக்களை அழைத்து கொண்டு வந்ததாக நிறைய பேர் பேட்டியில சொன்னாங்க. ஆனா இங்க வந்து பார்த்தா நீங்க ஒரு கட் அவுட்டை வச்சு ஆறு படைக்கும் ஆறு கட் அவுட்டை வச்சு அதை பார்த்து விட்டு போங்கள் என்று சொன்னவுடன் முதல் ஏமாற்றம் மக்களுக்கு. அட சரி வந்து உட்கார்ந்தாங்க. உட்கார்ந்த மக்களுக்கு நீங்கள் இந்த ஒவ்வொரு படை வீட்டினுடைய பெருமையை பற்றி சொல்லியிருந்தீங்கன்னா கூட பிரச்சனை இல்லை. அதுவும் சொல்ல கிடையாது. நீங்க மூன்றரை மணி நாலு மணிக்கு ஆரம்பித்த அந்த கூட்டம், அந்த மாநாடு முழுக்க முழுக்க அரசியல் பேசப்பட்டது. இப்படி ஒரு அநியாயத்தை செய்து முழுக்க முழுக்க முருகன் மாநாடு என்று சொல்லிவிட்டு அவரை பின்னால் ஒதுக்கிவிட்டு நீ கட் அவுட்டிலே இருந்துக்கப்பா நாங்க பார்த்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க அடுத்ததாக முழுக்க முழுக்க அரசியல் பேச ஆரம்பித்து விட்டீர்கள். நல்ல வேளை யோகி ஆதித்யநாத் வரல. அவர் வந்திருந்தா இன்னும் மிகப்பெரிய கலேபரம் ஆகியிருக்கும். இங்கு வந்தது ஆந்திர துணை முதல்வர் பவன் கல்யாண் தான். அதாவது நம்ம தமிழ்ல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, ஆத்த தெரியுமா அழகரை தெரியுமா அக்கா மூத்தவளை தெரியுமா அப்படின்னு கேட்பாங்க. அதே போலதான் பவன் கல்யாணுக்கு இங்கு என்ன தெரியும், முருகனுடைய வரலாற்றை பற்றி பற்றி பவன் கல்யாணுக்கு என்ன தெரியும்? அதனால அவர் பேசல. ஆனா ஒன்னே ஒன்று சொன்னாரு, நமது முதல் புரட்சி தலைவர் முருகன் தான் அப்படின்னு சொன்னாரு. நமக்கு வந்து ஒரே ஒரு புரட்சி தலைவர் தான், அது எம்ஜிஆர் அவர்கள் தான்.
ஆனா அவர் அதுக்கு மேல ஒருத்தர் தூக்கியாந்து வைக்கிறாரு. இருந்தாலும் கடவுளை தான் அவருக்கு மேல தூக்கியாந்து வச்சாரு. அதனால வந்து அதில் கூட வந்து மன்னிச்சிடலாம். பவன் கல்யாண் சொன்னதுல ஒரே ஒரு உண்மைங்க, உண்மையிலேயே முருகன் அந்த காலத்திலேயே புரட்சி செஞ்சிருக்காரு. ஆனால் இந்த சனாதானம் பேசுகின்ற இந்த சங்கிகள் கூட்டம் ஏன் முருகனை தேர்ந்தெடுத்துச்சு? முருகன் வந்து அந்த சங்கிகளுடைய சனாதானத்திற்கு நேர் எதிர்மறையானவர் என்பதை கூட அவர்கள் தெரிந்து கொள்ளாமல் அந்த முருகனை கையில் எடுத்திருக்காங்க. அதாவது பவன் கல்யாண் சொன்ன போல புரட்சி செய்தவர் தான். எப்படி ஒரு குறவர் இனத்தை சேர்ந்த வள்ளியை திருமணம் செய்து கொண்டார். அதாவது ஜாதி விட்டு ஜாதி திருமணம் செய்து கொண்டார். இது சனாதனத்துக்கு எதிரானது. அடுத்ததாக காதல் திருமணம் செய்து கொண்டார். தனது தாய் தந்தையரின் விருப்பத்தை எதிர்பார்க்காமல் ஒரு காதல் திருமணத்தை செய்து கொண்டார். இதுவும் சமாதானத்திற்கு நேர் எதிர்மறையானது. இப்படி ஒருத்தர் சமாதானத்திற்கே எதிர்மறையாக சங்கிகளுக்கே சங்கு ஊதுவது போல் இப்படி காரியங்களை செய்து புரட்சி செய்த அந்த முருகனை இவர்கள் எதற்காக கையில் எடுத்தார்கள் என்பது யோசிக்க வேண்டிய விஷயம். தமிழக மக்களே, நீங்கள் நன்கு யோசியுங்கள். இவர்கள் சமாதானத்திற்கு ஒத்து வராத ஒரு தெய்வத்தை இவர் கையில் எடுத்திருக்காங்கன்னா இது அத்தனையும் தமிழக மக்களை ஏமாற்றுவதற்காக செய்கின்ற வேலை, செய்த வேலை. அடுத்ததாக அவர் பேசியது பொன் முத்துராமலிங்க தேவர் ஐயா அவர்களை. ஐயா அவர்கள் முருகனுடைய தீவிர பக்தர். ஆனால் பக்தி வேறு அரசியல் வேறு என்பதில் அவர் ரொம்ப தெளிவாக இருந்தார். கொஞ்சம் கூட அவர் பக்தியையும் அரசியலையும் கலக்கவே இல்லை. இப்படி இருந்த ஒரு மனிதரை நீங்கள் அந்த முக்குலத்தோர் ஓட்டை பெறுவதற்காக முக்குலத்தோர் மக்களை ஒருங்கிணைப்பதாக நினைத்து கொண்டு முத்துராமலிங்க தேவர் ஐயா அவர்களை பற்றி நீங்கள் எடுத்து கூறிய உங்களுடைய பேச்சு அந்த முக்குலத்தோர் மக்களுக்கே எதிரானது. அது அவர்களுக்கும் நன்றாக தெரியும். நயினார் நாகேந்திரன் முக்குலத்தோர் என்பதற்காகவே முக்குலத்தோர் மக்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். இதை நீங்கள் முதலில் நன்காக புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக பவன் கல்யாணை இவர்கள் அழைத்து வந்ததற்கு முதல் காரணமே தெலுங்கு பேசுகின்ற தமிழக மக்களை கவர்வதற்காக அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. ஏங்க, தெலுங்கு பேசுகின்றவர்களுக்கு இதெல்லாம் புரியாதா? பவன் கல்யாண் இத்தனை வருடங்களாக எங்கிருந்தார்? தெலுங்கு பேசுகின்ற அந்த மக்களுக்காக அவர் என்ன செய்திருக்கின்றார்? அல்லது அவருடைய நன்மைக்காக ஏதாவது குரல் கொடுத்திருக்கின்றாரா? ஆந்திராவிலேயே அவர் அதை செய்யல. ஆனா தமிழ்நாட்டில் வந்து அவர் என்ன செஞ்சிட போறாரு? இது வரைக்கும் என்ன செய்திருக்கிறார்? தமிழ்நாட்டு பக்கம் பவன் கல்யாண இந்த தெலுங்கு பேசுற மக்கள் எதற்காவது அவர்களுக்கு ஆதரவாகவோ அவர்கள் செய்கிற போராட்டத்திலே அவர்கள் அவர்கள் அரசுக்கு வைக்கின்ற கோரிக்கையிலே எதற்காகவாவது குரல் கொடுத்திருக்கின்றாரா? தமிழ்நாட்டிற்கும் இவருக்கும் முதலில் என்ன சம்பந்தம்?
இவர் அங்கிருந்து வந்து அவர்களுக்காக பேசி எந்த ஒரு நன்மையையும் பெற்றுக் கொடுத்து விட முடியுமா? அதற்கு தமிழக அரசு இடம் கொடுக்குமா? இல்லைன்னா இப்படி பாருங்களேன், அதாவது நமது அண்ணாமலை இருக்கார் அல்லது நயினார் நாகேந்திரன் இருக்கார். இவர் சென்று ஆந்திராவில் வாழும் தமிழக மக்களுக்காக இவர் இவர்கள் ஏதாவது நன்மை செய்து விட முடியுமா? அந்த அரசிடம் சண்டை போட்டு போராடி ஏதாவது பயன்களை வாங்கி கொடுக்க முடியுமா? நிச்சயமாக முடியாது. அதற்கு ஆந்திர அரசு, அது எந்த அரசாக இருந்தாலும் சரி, ஏற்றுக்கொள்ளாது. அதே போலதாங்க தமிழ்நாட்டில் பவன் கல்யாண் வந்து தமிழ்நாட்டில் தெலுங்கு பேசும் மக்களுக்காக ஒன்றும் செய்ய போவதில்லை. இதெல்லாம் சும்மா பாவலா காட்டுற வேலை. அவர் வந்த உடனே உடனே அங்கே உள்ள தெலுங்கு பேசுற மக்கள் அனைவரும் அவர் சொல்லுகின்ற கட்சிக்கு ஓட்டு போட்டு விடுவார்களா? அப்ப ஏற்கனவே நம்மகிட்ட இருக்கிற மந்திரிகளும் சரி, எம்எல்ஏக்களும் சரி, தெலுங்கு பேசுறவங்க நிறைய இருக்காங்க. அப்ப அவர்கள் இவ்வளவு நாள் செய்த நன்மைகள் என்ன அப்படின்னு அவங்க ஒப்பிட்டு பார்க்க மாட்டார்களா? எதுக்கு இந்த வீண் பந்தா? அவரையெல்லாம் கூட்டிகிட்டு வந்து வேஸ்டா பேச வச்சு தப்பு தப்பா எழுதி கொடுத்து இங்கு உள்ள மக்களின் மனநிலை என்ன, இங்குள்ள முருகனின் வரலாறு என்ன, இங்குள்ள இங்கு இருந்த பொன் முத்துராமலிங்க தேவரையா அவர்களின் வரலாறு என்ன, அவர் எப்படிப்பட்டவர் என்பதை கூட தெரியாம அவர் பாட்டுக்கு வாய்க்கு வந்தபடி எழுதி கொடுத்ததை அப்படியே படிச்சுட்டு போறாரு. இன்னொன்று தெரியுமா பவன் கல்யாண் அவர்களே, ஐயா முத்துராமலிங்க தேவர் முழுக்க முழுக்க சிறு வயதில் ஒரு இஸ்லாமிய குடும்பத்தினரால் வளர்க்கப்பட்டவர். அவர் வளர்ந்ததே அவர்களிடமிருந்துதான். இஸ்லாமியர்களை எப்பொழுதுமே மதிக்கின்ற ஒரு மிகப்பெரிய தலைவர், தனக்கு நிகராக மதிக்கின்ற ஒரு மிகப்பெரிய மகான் பொன் முத்துராமலிங்க தேவர் ஐயா அவர்கள். ஆனால் இங்கு வந்து இருந்து கொண்டு மேடையிலே அதே மதுரையில நின்றுகிட்டு நீங்க வந்து அந்த இஸ்லாமிய மக்களுக்கு எதிராக பேசுகின்றீர்கள். இதில் முத்துராமலிங்க தேவர் ஐயா அவர்களுடைய ஆன்மா எப்படி மன்னிக்கும்? அல்லது அந்த முக்குலத்தோர் மக்கள் எப்படி மன்னிப்பார்கள்? பவன் கல்யாண் அவர்களே, நீங்கள் வந்து பிஜேபிக்கு ஆதரவு திரட்டவில்லை, பிஜேபி நீங்கள் வைத்துவிட்டு சென்ற மிகப்பெரிய ஆப்பு. அதாவது ஊருக்கு ஒரு பேச்சு, மாநிலத்திற்கு ஒரு பேச்சு, நாட்டிற்கு ஒரு பேச்சு அப்படின்னு பேசுறவங்க தான் இந்த பிஜேபிக்காரங்க. ஒரிசாவில் உள்ள பூரி ஜெகநாதர் ஆலயத்தின் கருவூல அறையின் சாவி தமிழ்நாட்டில் உள்ளது, தமிழ்நாட்டுக்காரங்க திருடிக்கிட்டு போயிட்டாங்க, தமிழர்கள் என்றாலே திருடர்கள் அப்படின்னு இதே உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் தான் பேசினார். அது ஏன்னா ஒரிசாவின் முன்னாள் முதல்வர் நவீன் பட்நாயக்கின் உதவியாளராக இருந்த அந்த வி கே பாண்டியன் அவர்கள் தமிழ்நாட்டை சேர்ந்தவர், ஒரு ஐஏஎஸ் அதிகாரி. அவர் தனது பதவியை விட்டுவிட்டு நவீன் பட்நாயக் அவர்கள் மேலுள்ள ஈர்ப்பினால் அவர் அவருடைய நவீன் பட்நாயக்கினுடைய பிஜு ஜனதா தளத்தில் சேர்ந்து விட்டார். நவீன் பட்நாயக் அவர்களும் இவருடைய நேர்மையையும் ஒழுக்கத்தையும் நடத்தையும் கண்டு தனது வாரிசாகவே அறிவிக்கின்ற அளவுக்கு போய்விட்டார். அந்த சமயத்துல ஒரு தமிழ்நாட்டுக்காரன் ஒடிசாவை ஆள வந்து விடுவான் போல இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு
பிஜேபிக்காரர்கள் கிளப்பிவிட்ட இந்த கதைதான்.
அந்த கருவூல அறையினுடைய சாவியை அவங்க திருடிக்கிட்டு போயிட்டாங்க, கருவூல அறையில் உள்ள அனைத்து பொருளையும் கொள்ளையடித்து விடுவார்கள் அப்படின்னு ஒரு பேச்சை கிளப்பி விட்டாங்க. ஆனால் நவீன் பட்நாயக் தோல்வி அடைந்து
இப்பொழுது பிஜேபி ஆட்சி வந்தவுடன்
அந்த கருவூல அறையை திறக்கின்றார்கள். அப்ப அந்த சாவி எங்கே இருந்துச்சான்? இது எவ்வளவு பெரிய பிராடுத்தனம், எவ்வளவு பெரிய ஒரு பழி வாங்கும் படலம். இது அனைத்தும் பொய். அவர்கள் பேசுவ அனைத்துமே பொய். அதே உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் இங்க தமிழ்நாட்டில் வந்து தமிழர்களை போல ஒரு நேர்மையானவர்கள் இருக்கவே முடியாது, எனக்கு தமிழ் தெரியவில்லை என்று நான் மிகவும் வருத்தப்படுகிறேன், தமிழர்களை நான் மிகவும் நேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அமித்ஷாவும் மோடியும் மாறி மாறி பொய் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு சப்பை கட்டு கட்டுவதற்கு தமிழன் என்று சொல்லிக்கொண்டு தமிழ்நாட்டிலே பிறந்து தமிழர்களுக்கே துரோகம் செய்கின்ற அண்ணாமலை,
வானதி சீனிவாசன்.
நயினார் நாகேந்திரன், தமிழிசை போன்றவர்கள் சப்பை கட்டு கட்டி கொண்டிருக்கின்றார்கள். வி கே பாண்டியன் அவர்கள் மதுரையை சேர்ந்தவர், முக்குலத்தோர் இனத்தைச் சேர்ந்தவர். அப்படி இருக்கும் பொழுது அவரையே குறை சொல்லிவிட்டு இங்கு வந்து நாடகம் ஆடுபவர்களை முக்குலத்தோர் எப்படி மன்னிப்பார்கள்? அடுத்ததாக அண்ணாமலை அவர்கள், அவர் முன்னாள் மாநில தலைவராக இருந்தாலும் இன்றைக்கும் அவர் பின்னால் ஒரு கோஷ்டியை வைத்துக்கொண்டு இப்பொழுது இருக்கின்ற மாநில தலைவர் நயினார் நாகேந்திரனுக்கு எதிராக செயல்பட்டு கொண்டு குடைச்சல் கொடுத்து கொண்டிருக்கிறார். கொஞ்ச நாள் ஆடு மேய்க்கிறேன் மாடு மேய்க்கிறேன் ஒதுங்கி இருந்தாரு. இப்ப திருப்பியும் அவருடைய வேலையை காட்ட ஆரம்பிச்சிட்டாரு. அவருக்கு பின்னால ஒரு கோஷ்டியை திரட்டி கொண்டு அமித்ஷா வந்தாலும் சரி, எங்கு சென்றாலும் சரி, இவருக்கு ஆதரவாக கோஷம் போடுவதற்கு ஒரு பெரிய கூட்டத்தை திரட்டி கொண்டு அவர் அலப்பறை செய்து கொண்டிருக்கின்றார். அவர் பேசுறாரு, இந்து மக்களாகிய நாம் அனைவரும் ஒன்றிணைய வேண்டும், ஒன்றிணைந்து இந்த திராவிட மாடல் ஆட்சியை திமுகவை அகற்ற வேண்டும் அப்படின்னு சொல்றாரு. அண்ணாமலை அவர்களே, இந்த இந்துக்களை வந்து ஒன்றிணைய வேண்டும் அப்படின்னு சொல்றீங்கல்ல, எந்த புள்ளியில இந்த ஒன்றிணையணும்னு சொல்றீங்க? அதை மட்டும் கொஞ்சம் தெளிவா மக்களுக்கு சொல்லுங்களேன். இந்த புள்ளியில் தான் நாம் அனைவரும் ஒன்று சேர வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒடுக்கப்பட்ட, பாதிக்கப்பட்ட, தாழ்த்தப்பட்ட மக்களிலிருந்து உயர் ஜாதிக்காரர் அனைவரும் இந்த புள்ளியில தான் ஒன்றிணையணும் அப்படின்னு சொல்லுங்களேன். நாம் இந்துக்களாக இருக்கிறோம் என்றால் மட்டும் போதாது, அந்த இந்துக்களை மதிக்கின்றீர்களா? இந்துக்கள், தாழ்த்தப்பட்ட இந்துக்கள் இன்னும் கோயிலுக்குள்ள செல்ல முடியல. அதே போல தமிழில தமிழ் கடவுளுக்கே அர்ச்சனை செய்ய முடியல. சமஸ்கிருதம் கற்றுக்கொண்டாலும் கோயில்களில் பூஜைகள் செய்ய முடியல, தமிழர்களினால் பூஜைகள் செய்ய முடியல.
பூஜை அறைக்குள்ள எல்லாரும் சமமா போய் நிற்க முடியல, இன்னும் ஏற்றத்தாழ்வுகள். ஒரு தாழ்த்தப்பட்ட குடும்பத்தில் உள்ள இந்து பையன் மேல் ஜாதியில் ஒரு இந்து பொண்ணை திருமணம் செய்துவிட்டால் அதை கருணை கொலை செய்கின்றீர்கள். ஆக இந்துக்களுக்கு எதிரான ஒரு கட்சியாக இருந்து கொண்டு, இந்துக்களுக்கு எதிராகவே வேலை செய்து கொண்டு இந்து மக்கள் ஒன்றிணைவோம் அப்படின்னு சொன்னா எப்படி ஒன்றிணைவாங்க? ஏதாவது ஒரு விதத்துல, அதாவது இந்துக்களுங்கிற பேர் இல்லாம இந்துக்களுங்கிற பேர் இல்லாம ஒரு மனிதனாக, ஒரு மனித நேயமாக நாம் ஒன்றிணைய வேண்டும் அப்படின்னு ஏதாவது ஒரு புள்ளியில சொல்லுங்க. இந்துக்கள்ல மட்டும் எல்லாரும் ஒரே சாமியை கும்பிடுறீங்களா? ஒரே குலதெய்வம் இருக்கா? ஒரே குலதெய்வம் இருக்கிற மாதிரியே கல்யாணம் பண்ணி கொடுக்குறீங்களா? ஏற்றத்தாழ்வுகள் பார்ப்பதில்லையா? நான் மற்றவங்களை விடுங்க, சிறுபான்மையினர் நீங்க ஒதுக்கிறீங்க, சிறுபான்மையை விட்டுருங்க. சிறுபான்மையினர்ல இப்போ ஒரு கிறிஸ்டின்லேயே வச்சுக்கிட்டீங்கன்னா எந்த ஜாதியினரும் பாதிரியார் ஆகலாம், அதாவது ஃபாதர் ஆகலாம். எந்த ஜாதியினரும் அந்த கோயிலிலே நின்று பிரசங்கம் பண்ணலாம், நற்கருணை வழங்கலாம். பாதிரியார் ஆன பிறகு அவர்கள் யார் வேண்டுமானாலும் எந்த ஜாதியினராக இருந்தாலும் ஒன்றுதான், போதிக்கலாம். அந்த பீடத்திலே நின்று அவர்கள் ஜெபம் செய்யலாம், எல்லாமே பண்ணலாம். அதே போல கோயிலில் அமர்வதிலும் சரி எந்த பாகுபாடும் காட்டுவதில்லை. இஸ்லாமியரை எடுத்துக்கொள்ளுங்கள், அவர்களுக்குள் எந்த பாகுபாடும் இல்லை. அனைவரும் ஒரே மசூதிக்கு செல்கின்றார்கள், தொழுகை செய்கின்றார்கள், வருகின்றார்கள். ஆனால் இங்கு முடியுமா? யார் வேண்டுமானாலும் அர்ச்சகர் ஆக முடியுமா? அதற்கு அனும அனுமதிப்பீர்களா? யார் வேண்டுமானாலும் கோயிலுக்குள் செல்லலாமா? அதற்கு அனுமதிப்பீர்களா? அப்படி தடுத்தால் அதற்கு நீங்க சப்போர்ட்டுக்கு போவீங்களா? பிறகு எதை வைத்து நாம் ஒன்றிணைய வேண்டும் என்று சொல்கின்றீர்கள்? நீ நீயாகவே இரு, நான் நானாகவே இருக்கேன். ஆனா நான் கூப்பிடும் போது வந்து எல்லாரும் ஒன்று சேர்ந்து எங்களுக்கு ஓட்டு போட்டுருங்க அப்படின்னு கேட்குறீங்க. இது கொஞ்சம் கூட வெக்கமா இல்லையா? சனாதன தர்மத்தை உயர்த்தி பிடிக்கின்ற நீங்கள், அந்த சனாதனம் சொல்லுகின்ற படிக்கட்டுகளை உயர்த்தி பிடிக்கின்ற நீங்கள் எதை வைத்து மக்களை ஒன்றிணைப்பீர்கள்? இதை கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள். இது நான் வந்து உங்களுக்கு மட்டும் சொல்லல, பிஜேபியில் உள்ள அனைவருக்குமான வார்த்தை தான் இது. இந்து முன்னணி கட்சியினருக்காகத்தான் இது. சனாதனத்தை தூக்கி பிடிக்கின்ற ஒவ்வொருக்குமான கேள்வி இது. இதையெல்லாம் கலைந்து விட்டு வாருங்கள். நிச்சயமாக உங்கள் பின்னால் இந்து மக்கள் அனைவரும் ஒன்றிணைந்து நிற்பார்கள். இதுல லாபம் பார்க்க லாபம் அல்லது நஷ்டம் பார்க்க வேண்டுமென்றால் முழுக்க முழுக்க இதனால் நஷ்டப்பட்டது, கட்சியை இழக்கப் போவது ஏடிஎம்கே தான். அவர்கள் மனமில்லாவிட்டாலும் பிஜேபி காரங்களுக்கு பயந்து அங்கு சென்றது, அங்கு சென்று அமர்ந்தது, அவர்கள் அண்ணாவையும் பெரியாரையும் கேவலமாக பேசி ஒரு வீடியோ வெளியிட்டது. அதையும் பார்த்து கொண்டு சும்மா இருந்தது. இதனால் பெரும் பூகம்பம் கிளம்பியது. அதற்கு பிறகு வேலுமணி அவர்கள் ஆர்எஸ்எஸ் கூட்டத்திலே கலந்து கொண்டு அங்கு வேல் பரிசு அளித்தது. இது எல்லாமே மிகப்பெரிய கேள்விக்கு உள்ளானது. அதனால் இதில் முழுக்க முழுக்க நஷ்டமடைய போவது ஏடிஎம்கே கட்சியினர் தான். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அழிந்து கொண்டிருக்கின்றது என்பதற்கு இது மிகப்பெரிய சான்று. இதில் லாபம் யாருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா டிஎம்கேக்கு தான். ஏனென்றால் ஏற்கனவே அவர்கள் கூட்டணி மிகவும் ஸ்ட்ராங்காக இருக்கு. இரண்டாவது, ஏடிஎம்கேயிலிருந்து இப்பொழுது உங்களின் செயல்பாடுகளால் வெறுத்து போய் ஒதுங்குறவங்க நிச்சயமாக அடுத்த ஆப்ஷனாக டிஎம்கே தான் வந்து ஓட்டு போடுவாங்க. அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. ஆனால் பிஜேபிக்கு இங்கு ஓட்டு வங்கி இல்லாத காரணத்தினால் அவர்களுக்கு இது லாபமும் இல்லை, நஷ்டமும் இல்லை. ஏனென்றால் ஒரு அவர்கள் சொல்ற பதினோரு சதவீதம் பதினொன்று புள்ளி ரெண்டு சதவீதம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து தவறான ஒரு கணக்கீடு. ஒரு நாலு தொகுதியில் போட்டியிட்டு நாலு தொகுதியை வச்சு கணக்கு பண்றது வந்து மிகவும் தவறான கணக்கீடு. இது மிகப்பெரிய வாக்கு வங்கி என்று நாம் சொல்ல முடியாது. அதுல இந்த மதுரை நிகழ்வை பார்த்து அவர்களுக்கு தெற்கில் உள்ள மக்கள் ஓட்டு போடலைனாலும் அவங்களுக்கு அதை பற்றி அதில் வந்து எந்த லாபமோ நஷ்டமோ கிடையாது. இரண்டாவது, தென் தமிழ்நாட்டிலே அவர்களுக்கு பெரிதாக வாக்கு வங்கி கிடையாது. வட தமிழ்நாட்டிலும் அவர்களுக்கு வாக்கு வங்கி கிடையாது. கொங்கு மண்டலத்தில் மட்டும் சிறிதளவு இருக்கு. ஆகையினால இந்த மக்கள் அவர்களுக்கு வாக்களிக்காவிட்டாலும் அவர்களுக்கு பிரச்சனை இல்லை. ரெண்டாவது, இன்னொன்று முக்கியமாக பார்க்க வேண்டியது, பிஜேபி இங்கு மிகப்பெரிய கூட்டணி அமைப்போம், டிஎம்கே வெல்வோம் என்று சொல்வதெல்லாம் வெறும் கற்பனை. இது அவர்களுக்கே தெரியும். அவர்கள் எய்ம் பண்றது நிச்சயமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் கிடையாது. அவங்க எய்ம் பண்றது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் ஏடிஎம்கேயை அழிக்கணும், அவர்களை அறவே ஒழித்து விட்டு நம்ம பிஜேபியில் அப்படியே சேர்த்துக்கிட்டு நாடாளுமன்ற தேர்தலிலே மிகப்பெரிய வெற்றியை அடைய வேண்டும் என்பதே அவர்களது குறிக்கோள். ஆகையினால அவர்களுடைய திட்டம் மிக தெளிவாக போய்கொண்டிருக்கின்றது. ஏன்னா அமித்ஷா வந்து ரொம்ப தெளிவாக பலமுறை சொல்லிவிட்டார், என்டிஏ கூட்டணி தான் அமையும், கூட்டணி ஆட்சி தான் அமையும்னு சொல்லிட்டாரு. இப்ப சமீபத்தில் கொடுத்த பேட்டியில ஒருபடி மேல போய் ஏடிஎம்கேயிலிருந்து ஒரு முதலமைச்சர் வருவார் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஏடிஎம்கேயில் இருந்து அப்படின்னா எடப்பாடியாக இருக்கலாம், வேலுமணியா இருக்கலாம், செங்கோட்டையனாக இருக்கலாம், ஓபிஎஸ்ஆ இருக்கலாம், அல்லது டிடிவி தினகரனாக இருக்கலாம், அல்லது நாமெல்லாம் ஆச்சரியப்படக்கூடிய ஒரு விதமாக சசிகலாவாக கூட இருக்கலாம். இது வந்து முதலமைச்சர் கேண்டிடேட் மட்டும்தான். ஆனால் துணை முதலமைச்சர் நிச்சயமாக நயினார் நாகேந்திரனாகவோ பிஜேபியிலிருந்து இருக்கலாம். அதே போல பிஜேபியிலிருந்து தான் மற்ற அமைச்சர்களும் ஏடிஎம்கேயிலிருந்து ஒரு சில அமைச்சர்களும் அந்த அமைச்சரவையில் இடம்பெறலாம். இதுதான் அவர்களுடைய திட்டம், மிக தெளிவாக இருக்கின்றது. எனவே நண்பர்களே, நீங்க நல்லா புரிஞ்சிருப்பீங்க அப்படின்னு நம்புறேன். ஆகையினால இந்த தேர்தலில் நிச்சயமாக வெற்றி பெறப்போவது டிஎம்கே தான் அப்படிங்கிறது தான் அனைவருடைய கணிப்பாகவும் இருக்கின்றது. ஏடிஎம்கே ஒரு கட்சின்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அப்புறம் இருந்தால் பார்ப்போம். அதுவரையிலும் உங்களைப் போலவே நானும் ஆர்வமாக காத்துக் கொண்டிருக்கின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல செய்தியுடன் உங்களை சந்திக்கின்றேன் என்று கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் அபு.